வணக்கம், GALAXY EXPORT ZONE, உங்கள் கிருஷ்ணன். EXPORT BUSINESS பொறுத்தளவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் சம்பந்தமான informations, 1 minute video, details video எல்லாம் எங்களுடைய யூடியூப் சேனலில் GALAXY EXPORT ZONE YouTube சேனலில் நிறைய விஷயங்கள் உள்ள கொடுத்துருக்கோம். பல பேர் அதை பார்த்துட்டு எங்களுக்கு டைரெக்டாகவே கால் பண்ணி கேட்குறாங்க, அவருடைய டவுட்ஸை கிளியர் பண்ணிக்கிறாங்க. பல பேர் பெர்ஃபெக்டாக அந்த பிஸ்னஸ்ல இருந்தாங்க அப்படின்னா அதற்கான ஏற்றுமதிக்கான ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள எல்லா விதமான டாக்குமெண்டேஷன்ஸ் ஆலோசனையும் நாங்கள் கொடுத்துட்டு வரோம். நீங்க இந்த பிஸ்னஸ்ல நீங்க புதுசா வர்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த வீடியோ நீங்க புதுசா பாக்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு தேவையான டவுட்ஸ் இருந்ததுன்னா எங்களுக்கு கால் பண்ணி டைரக்டா கேளுங்க. உங்களுக்கான எல்லா இன்ஃபர்மேஷன்ஸும் நீங்க கேட்டு பெறலாம். ஓகே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா honey, தேன் ஏற்றுமதியை பத்தி நம்ம பார்க்க போறோம். தேன் ஏற்றுமதியில நம்ம என்னென்ன விஷயங்கள் இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படிங்கிறத ஒரு ஓவர் வியூ பார்க்கலாம். தேனை பொறுத்தளவுல எந்தெந்த வகையான தேன் வந்து இங்க இருந்து வெளிநாடுகளுக்கு நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டுல எந்தெந்த ஊர்களில் நமக்கு அதற்கான தேன் கிடைக்குது, ரெண்டாவது மூன்றாவது என்னென்ன ஸ்டேட்ஸ்ல, இந்தியாவில் என்னென்ன ஸ்டேட்ஸ்ல தேன் உற்பத்தி செய்யப்படுது, என்னென்ன வகையான தேன் ஏற்றுமதி ஆகுது, அதற்கப்புறம் தேனை வந்து என்ன மாதிரி பேக்கேஜிங், ரெண்டு குவாலிட்டி, அப்புறம் வந்து என்னென்ன மாதிரியான சர்டிபிகேட்ஸ் இதற்கு தேவை அப்படிங்கிறத நம்ம இதுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஓகே, தேன் ஏற்றுமதியை பொறுத்தளவுல நம்ம வந்து இந்தியா வந்து வேர்ல்டு ப்ரொடக்ஷன், அதாவது உலக உற்பத்தியில பல நாடுகள் தேன் உற்பத்தி பண்றாங்க. இந்தியா வந்து அதுல 6வது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து சைனா இருக்கு, இரண்டாவது வந்து துருக்கி இருக்கு, அர்ஜென்டினா இருக்கு, மூன்றாவது நான்காவது பிளேஸ்ல அமெரிக்கா இருக்கு, ஐந்தாவது ரஷ்யா, 6வது இடத்துல இந்தியா இருக்கு. ஸோ நம்ம வந்து தேன் வந்து அதிக உற்பத்தி, உலக உற்பத்தியில 6வது இடத்துல இருக்கும். இருந்தாலும் நம்ம நாட்டுல கிடைக்கக்கூடிய தேனுக்கு வந்து பல நாடுகள்ல அதற்கான மவுசு, அதற்கான வரவேற்பு பல நாடுகள்ல இருக்கு. ஓகே, ஸோ இந்தியாவை பொறுத்தளவுல நம்ம எங்கெங்க நம்ம எந்தெந்த ஸ்டேட்ல தேன் உற்பத்தி ஆகுது அப்படின்னா, இந்தியாவை பொறுத்தளவுல மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், பஞ்சாப், ஆந்திர பிரதேஷ், தமிழ்நாடு, கேரளா இந்த மாநிலங்கள் எல்லாமே வந்து தேன் உற்பத்தியில மிகச்சிறந்த அளவுல பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கிருந்து பல நாடுகளுக்கு EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடை பொறுத்தளவுல பல மாவட்டங்கள்ல தேன் உற்பத்தி இருக்கு. மலையோர, அதாவது மலை பிரதேசங்கள் இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் உங்களுக்கு வந்து தேன் உற்பத்தி அதிகமாக இருக்கு. மற்ற இடங்கள், மற்ற மாவட்டங்கள்ல வளர்ப்பு தேன், அதாவது தேன் உற்பத்தி செஞ்சு தேனீக்களை உற்பத்தி செஞ்சு அதை தேன் எடுத்து அதையும் விற்கிறாங்க. இயற்கையாகவும் கிடைக்கக்கூடிய தேனையும் நம்ம எக்ஸ்போர்ட்டுக்காக நம்ம செயல்படுத்த முடியும், நம்ம அனுப்ப முடியும். ஓகே, அப்ப தேன்ல வந்து என்னென்ன வகைகள் இருக்கு அப்படின்னா, தேன்ல வந்து மஸ்டர்டு, அதாவது கடுகு தேன் இருக்கு, யூக்கலிப்டஸ் தேன், லிச்சி தேன், துளசி தேன், சன்ஃப்ளவர் honey. ஸோ இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இதுல தமிழ்ல நம்ம பார்க்கணும்னா கொம்பு தேன் இருக்கு, மலை தேன் இருக்கு, நாவல் தேன், வேம்பு தேன், துளசி தேன், அப்புறம் வந்து நிறைய, அதாவது வந்து நம்ம எந்த இடத்துல நம்ம வச்சு அந்த தேனீக்களை வளர்த்து அந்த தேனை உற்பத்தி செய்கிறோமோ அந்த வகையான தேன் வந்து நாம் பெற முடியும். உதாரணத்துக்கு நம்ம வேப்ப மரங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, வேப்பம்பூக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து தேன் பெட்டிகளை வச்சு தேனீக்கள் உற்பத்தி செஞ்சோம் அப்படின்னா வேம்பு தேன் கிடைக்கும். அப்புறம் வந்து துளசி அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து துளசி தேன், சன்ஃப்ளவர் ஏரியா, அதாவது சூரியகாந்தி பூக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல தேன் எடுத்தோம்னா சன்ஃப்ளவர் honey கிடைக்குது. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் நம்ம honey வந்து மதிப்பு கூட்டப்பட்ட ஒரு தேன் வகைகளா நம்ம வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்ப முடியும். ஸோ இவ்வளோ வெரைட்டிஸ் தேன் இருக்கு. ஸோ நம்ம வந்து எல்லா வெரைட்டிஸ் தேனும் ஒவ்வொரு மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு. தேன் வந்து நம்ம வந்து ஒரு உணவுப் பொருளாக தான் நம்ம அதை நம்ம பார்க்குறோம். தேனை வந்து ஒரு உணவுப் பொருட்களா நம்ம அதை பார்க்குறோம். அதை வந்து நம்ம நாட்டில் அது வந்து பாரம்பரியமிக்க ஒரு உணவுப் பொருளாக தான் நம்ம பழைய காலத்திலிருந்து இருந்து வந்தது. ஆனால் இப்போ வந்து நாம் வந்து அதை மருந்து பொருளாக பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்ம இருக்கோம். தேனை வந்து நம்ம மருந்து பொருளா, ஒரு மருந்துக்கு அதை கலந்து சாப்பிடக்கூடிய ஒரு விஷயமாக அதை தேனை நம்ம மாத்திக்கிட்டு வரோம். ஆனால் இது வந்து உணவாக தினசரி நம் வாழ்வில் எடுக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். பல வெளிநாடுகள்ல இதை ஒரு உணவாகவே டெய்லி இத்தனை மில்லி கிராம்ஸ், இத்தனை கிராம்ஸ் வந்து ஒரு ஹனியை வந்து சாப்பிட்டுட்டு வராங்க. ஆனா நம்ம நாட்டிலையும் நம்ம குழந்தைகளுக்கு அதெல்லாம் நம்ம கொடுக்கறதே கிடையாது. இதெல்லாம் கொஞ்சம் மாறணும். ஹனிங்கிறது ஒரு உணவுப் பொருளா நம்ம வாழ்க்கையோட வாழ்க்கையா அது இருந்தா மட்டும்தான் பல நோய்கள் இருந்து அதை நம்ம காத்துக்கொள்ள முடியும். தேன்ல வந்து இயற்கையாகவே மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்கிறதுனால பல நோய்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய, அதாவது குணப்படுத்தக்கூடிய வகையில வந்து அதற்கான விஷயங்கள் நிறைய சத்துக்கள் அதில் இருக்கு. அப்போ வந்து தேனை வந்து நம்ம வந்து உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலைக்கு நம்ம வர வேண்டும். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே. ஸோ அப்ப இத்தனை வகையான தேன் வந்து எந்தெந்த நாடுகளுக்கு EXPORT ஆகுது? அதாவது வந்து நம்ம வைல்டு ஃப்ளோரா ஹனின்னு சொல்லுவோம், அகேசியா honey, மெனுக்கா honey, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. எந்தெந்த நாடுகளுக்கு அனுப்ப முடியும் அப்படின்னா America, England, Canada, Australia, Germany, Italy, France, Saudi Arabia, Netherlands, Oman, Morocco தீவுகள், அப்புறம் வந்து ஓமன், UAE, gulf countries எல்லா நாடுகளுக்கும் போகுது, சிங்கப்பூர், மலேசியா, மாலத்தீவு, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பல நாடுகளுக்கு போகுது. நம்ம வந்து ஒரு சில நாடுகள் தான் நம்ம பேச முடியும்.
பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஹனியை பொறுத்தளவுல நீங்க குவாலிட்டி கட்டாயமாக நீங்க அதை பார்க்கணும். குவாலிட்டி வந்து ஹனில தான் வந்து நிறைய வகையான அடல்ட்ரேஷன் நிறைய நடக்குது. அதனால வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து honey வந்து ரொம்ப சரியான குவாலிட்டியில நம்ம கொடுக்கணும். அதற்கு என்ன பண்றது அப்படின்னா, அது நீங்க வந்து என்னதான் நம்ம வந்து குவாலிட்டியான தேன் சொன்னாலும் அது லேப் சர்டிபிகேட் எடுத்து தான் நம்ம அனுப்பணும். அந்த லேப் சர்டிபிகேட் ப்ரூஃப் இருந்தால் மட்டும்தான் நம்ம EXPORT பண்ண முடியும். அக்மார்க் சர்டிபிகேட் கட்டாயமாக அவசியம். அதுல கலப்படம் இருக்கா, எந்த வகையான தேன் அது, என்னென்ன வகையான சத்துக்கள் இருக்கு அப்படின்ட்டு நமக்கு வந்து அக்மார்க் சர்டிபிகேட் கட்டாயமாக வேணும். லேப் சர்டிபிகேட் கட்டாயமாக வேணும். ஓகே, ஸோ இவ்வளோ இந்த சர்டிபிகேட்ஸ் இருக்கணும். ப்ளஸ் வந்து நீங்க EXPORT பண்றதாக இருந்தால் இம்போர்ட் EXPORT License, அப்பேடான்னு சொல்லக்கூடிய அக்ரிகல்ச்சர் ப்ராசஸ் EXPORT டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியோட சர்டிபிகேட்ஸ் அவசியம். ப்ளஸ் உங்களுக்கு வந்து இந்த பொருளுக்கு உணவுப் பொருள் அப்படிங்கிறனால FSSAI EXPORT பண்றதுனால FSSAI central License எடுக்கணும். நீங்க தேனீக்கள் நீங்க உற்பத்தி செஞ்சு நீங்க அனுப்புறதாக இருந்தால் FSSAI central manufacturing License எடுங்க. நீங்க வாங்கி மெர்ச்சன்ட் எக்ஸ்போர்ட்டராக இருந்தீங்கன்னா FSSAI central trading License எடுக்க வேண்டும். ஸோ பேக்கேஜிங்கை பொறுத்தளவில் தேன் வந்து நீங்க கிளாஸ், கண்ணாடி கிளாஸ் பாட்டிலில் போடலாம், பவுச்சஸில் போடலாம், அல்லது பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் போடலாம். நீங்கள் எந்தெந்த வகையில் போடுறீங்களோ அதை வந்து சீலிங் பண்ணி அதை பர்ஃபெக்டான முறையில் பேக் பண்ணுறது அவசியம். கண்ணாடி பாட்டிலும் குவாலிட்டியாக இருக்கணும். கண்டெய்னர் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போடுறதா இருந்தாலும் குவாலிட்டியான கண்டெய்னரில் நீங்கள் அதை போட வேண்டும். ஸோ அதை வந்து சீலிங் பண்ணணும். அதை வந்து ஓப்பனாக இருக்காமல் அதை சீலிங் பண்ணணும். காற்று புகாதபடி இருக்க வேண்டும். ஸோ சீலிங் பண்ணணும். ஸோ ஹனியை வந்து பேக்கேஜிங் எந்த அளவுக்கு பண்றோமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிராண்டிங் ரொம்ப முக்கியம். ஸோ உங்களுக்குன்னு ஒரு ட்ரேட்மார்க் பிராண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பிராண்டட் honey தான் பல நாடுகளில் இம்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ பிராண்டட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வெளிநாடுகளுக்கு வியாபாரம் உங்களுக்கு EXPORT பண்றதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்க ஹனியை வந்து நீங்க வாங்கி விற்றாலும் சரி, இல்லை நீங்க தயார் பண்ணாலும் சரி, அதை பிராண்டிங்கா பேக்கேஜிங் நல்லா ஒரு குவாலிட்டியா போட்டோம்னா நம்ம அதற்கான விற்பனை வாய்ப்புகள் பெரிய அளவுக்கு இருக்கும். இதை நம்ம வந்து கட்டாயமாக செய்ய வேண்டும். தேன் வந்து பல மாதங்களுக்கு கெடாமல் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு உணவுப் பொருள். நீங்க அதை வச்சுக்கிட்டே அதை நீங்க ஒரு வருடம், 2 வருடம், 3 வருடம் கூட நீங்க அதை வச்சிருக்க முடியும். ஏன்னா அது எக்ஸ்பிரி டேட் வந்து ரொம்ப அதிகம். அதுல எதுவும் அதாவது கலப்படம், ஏதாவது கலப்படம் இல்லாம இருக்கணும். நம்மளும் எதுவும் கலக்காமலோ தண்ணி கலக்காமலோ வேற எதுவுமே அதுல வந்து மிக்சிங் ஆகாம இருந்தால் ஒரிஜினல் தேன் வந்து வருடங்களாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய உணவுப் பொருள். அதாவது அதனாலதான் அது மருந்துக்கு வந்து அதை அதிகமாக சேர்த்து லேகியம், அது சித்த மருத்துவத்திலையும் சரி, எல்லா ஒரு சித்த ஆயுர்வேத மருத்துவத்திலையும் சரி, அது வந்து மருந்து பொருட்களோட கலந்து தான் அதை மருந்துகள் தயாரிக்கிறாங்க. அப்பதான் அந்த மருந்து வந்து கெடாம இருக்கு. ஸோ லேகியமா இருக்கட்டும், ஸோ பல வகைகள் இருக்கலாம். இது பார்மசூட்டிக்கல் ஃபீல்டில் நம்ம அலோபதி மருந்துகள் தயாரிக்கிறதுலையும் இந்த தேன் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து தேனுக்கு இருக்கு.
ஃபார்மசூட்டிகல்ஸ் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துறாங்க, காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துறாங்க, சோப் இண்டஸ்ட்ரியில பயன்படுத்துறாங்க. ஹனியில இருந்து பல அந்த ஹனியை பயன்படுத்தி பல நம்மளுடைய மூல அதை வந்து இன்கிரீடியன்ஸை பயன்படுத்தி பல பொருட்கள், பல மதிப்பு கூட்டப்பட்ட உணவுப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய நடக்குது. அப்ப நம்ம அதை வந்து நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த ஹனியை வந்து பல இண்டஸ்ட்ரீஸுக்கு நம்ம அனுப்ப முடியும். பல இண்டஸ்ட்ரீஸை நீங்க வந்து டார்கெட் பண்ணலாம். எல்லாரும் செய்யக்கூடிய ஒரே வகையான ஒரு இண்டஸ்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணாம பல இண்டஸ்ட்ரிக்கு நீங்க ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுக்கு பல வகையில பல இண்டஸ்ட்ரியில் ஆர்டர் வர்றதுக்கான பர்ஃபெக்டான, அதாவது உங்களுக்குன்னு ஆர்டர் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஸோ இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ ஹனியை வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்கிறதுனால நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரொமோஷன்ஸ் நம்ம கரெக்டாக பண்ணோம்னா, விளம்பரம், நம்மளுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் இதுல முக்கியம். நீங்க வந்து honey எத்தனை வகையான வெரைட்டி honey தயார் பண்றீங்களோ அத்தனை வகையான ஹனிக்கும் நீங்க உங்களுடைய ப்ரொமோஷன்ஸ் ஆக்டிவிட்டிஸ் கரெக்டாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு டைரக்டா நிறைய ஆர்டர்ஸ் வரும். இதை நீங்க ஃபேஸ்புக் மூலமாகவும் பண்ண முடியும், வாட்ஸ்அப் குரூப் மூலமாகவும் பண்ண முடியும். ஒரு ஆன்லைன் சைட்ல நீங்க விளம்பரப்படுத்தி கமர்ஷியல், அதாவது இ காமர்ஸ் மூலமாகவும் நீங்க ஹனியை வந்து நீங்க சேல்ஸ் பண்ண முடியும். அதாவது வந்து honey எடுத்து நம்ம வந்து டைரக்டாவே கடையில தான் கொடுக்கணுமா அப்படின்னா நீங்களே ஆன்லைன்ல நீங்க விற்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் நிறைய வந்திருக்கு. ஸோ நீங்க அதுல நீங்க ஈடுபடலாம். ஸோ ஹனியை பொறுத்தளவுல இவ்வளவு வாய்ப்புகள் நமக்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் இருக்கு, உள்நாட்டு தேவைக்கான வாய்ப்புகளும் அதுல நிறைய இருக்கு. ஸோ நீங்க honey EXPORT பண்ண நினைச்சீங்கன்னா அதுக்காக ஏற்றுமதியில ஈடுபடலாம். ஸோ இதற்கான விஷயங்கள் என்ன, உங்களுக்கு License எடுக்கிறதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன வகையான சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நன்றி.